டப்பிங் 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 போயிட்டு இருக்குங்க எனக்கு எனக்கு பண்ணும்போது ஐ எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் ஒரே டைம்ல சாரி புரியல நீங்க ஐயோயோ ஓகே ஐம் ஜஸ்ட் வெரி ஆனர்ட் ரஹமான் இது பாடு பாடுறதுக்கு பூக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது கூட பனி சார் படத்துக்கு அப்பா படத்துக்கு வெரி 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 இல்லைங்க தெரியலங்க இப்போ ரிலீஸ் ஆகும் போது உங்க கூட தான் சேர்ந்து பார்ப்பேங்க

ஐ ஐ ஆன் விஷ் ஆல் பெஸ்ட் படத்துல நான் வந்து அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல இது பத்தி லோகேஷ் பேஸ் நான் கரெக்டா இருக்கும் பட் ஐ அம் வெரி எக்ஸைட்டட் இந்த மாதிரி

ஆமா அது சின்ன வயசுல இருந்தே பாடிட்டு இருக்கேன் அவர்கிட்டதான் கேட்கணும் அவர் எப்ப கூப்பிட்டாலும் நான் ரெடி தான் கேட்கணும் சார் நீங்க தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் வணக்கம் தேங்க்ஸ்